ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து. நிறைவுள்ள காலத்தில் உன் மனம் சோர்வடையுமானால் குறைவுள்ள காலத்தில் உன் ஆற்றல் இன்னும் குன்றி போகுமன்றோ? நீதிமொழிகள் இருபத்தி நான்கு பத்து. If you are weak in a crisis, you are weak indeed. Proverbs chapter twenty-four verse ten. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் சோர்வுகளைக் கண்டு தேவன் நம்மை அப்படியே விட்டு விடுகிறவர் அல்ல. நாம் செய்த ஊழியத்திலிருந்து மற்றொருவரை ஏற்படுத்தி சிறப்பாக செய்ய வைப்பது அவருக்கு லேசான காரியம் என்றாலும், தேவன் இந்த ஊழியத்தை செய்ய உங்களையே எதிர்பார்க்கிறார். அதனால் எந்த விதத்திலாகிலும் உங்களை உயிர்ப்பிக்கவே விரும்புகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய தாலந்துகளை கர்த்தருக்கென்று இன்னும் வைராக்கியமாக உபயோகப்படுத்துங்கள். இன்னும் கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் உழையுங்கள். சோர்வுகளைக் கண்டு மனம் தளர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்கள் ஊழியத்தை ஆசிர்வதிப்பார். உங்கள் மூலம் மகிமைப்படுவார். விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் நம்மை வழிநடத்தும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்கள். என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார். சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற பாடலிற்கேற்ப நமக்கு என்ன நேர்ந்தாலும் சோர்ந்து போகாமல் அவற்றிற்காக சிறிது நேரம் விசுவாசத்தோடு ஜெபித்தாலே போதுமானது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் நல்ல தகப்பனே, எங்களுடைய விசுவாச ஓட்டத்திலும் ஊழிய பாதையிலும் நாங்கள் சோர்வுகளை சந்திக்கும் போது சோர்ந்து போகாதபடி எங்களை காத்து கொள்ள நீரே வல்லவர் என்பதையும், எங்களை பெயர் சொல்லி அழைத்த நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்பதையும் நாங்கள் மறந்து போகாதபடி எங்களை காத்தருளும். நீர் எங்களை எந்த வகையினாலும் உயிர்ப்பிக்க வல்லவர் என்பதையும் நாங்கள் உணர்ந்து உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.